வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு அருமையான தகவல் சொல்ல போகிறேங்க. இப்போ எல்லாருக்குமே உங்களை பற்றி உங்களுக்கே சொன்னால், ஓ நம்ம இப்படி தான் இருக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த வகையில் உங்களுடைய இப்போ நான் பதிவில் காட்டுறேன் இந்த ஐந்து பூக்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஐந்து பூக்களை ஏதாவது ஒரு பூக்கள் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் எது வந்து உங்கள் கேரக்டரோட ஒத்து போகுது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதை பற்றின ஒரு பதிவு தான் இது, சரிங்களா? இந்த பூக்களை வச்சு உங்களை எப்படி வந்து என்ன மாதிரி கேரக்டர், நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்றதை இந்த பதிவில் சொல்லலாம். நம்முடைய உளவியலில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றப்ப ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. அதில் ஒன்று ஒன்று ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு இல்லைங்களா? அப்படி இந்த பூக்களை வச்சு உங்களுடைய குணங்கள், நீங்கள் எப்படிப்பட்டவங்க, நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுவீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டீங்கன்றத ஓரளவு சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து உங்களுடைய உளவியலை எதிரொலிக்கும். இப்போ நம்மளுக்கு ஒரு படம் பிடிக்குது அப்படின்றப்போ அந்த மூவியை பார்க்குறவங்களுக்கு அவங்களுடைய மைண்ட் செட் என்னன்றது நம்மளுக்கு கொஞ்சம் பிடிக்க புரிஞ்சுக்க முடியும். ஒருத்தவங்க ஒரு டிபி வைக்கிறாங்கன்றப்போ அவங்களுடைய மைண்ட் செட் என்னன்றது நம்ம ஓரளவு புரிஞ்சுக்க முடியும். ஒருத்தவங்க ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்கன்றப்ப அவங்களுடைய மைண்ட் செட் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் நீங்கள் போடுற உடைகள், நீங்கள் யூஸ் பண்ணுற வாகனங்கள், அதோட கலரு, நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸோட கலர், இதெல்லாம் வந்து ஒரு சில நம்மளோட விஷயத்தை தான் அது எதிர் எடுத்து காட்டும். அந்த வகையில் உங்களுக்கு கருப்பு நிறம் ரொம்ப பிடிக்குது அப்படின்றப்போ கருப்பு நிற ரோஜா செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றப்போ பெரும்பாலான மக்களுக்கு வந்து கருப்பு நிறம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பொதுவாக கருப்பு நிறம் அப்படின்றது துக்கத்தோட அடையாளமாக பார்க்கப்படுது. ஆனால் கருப்பு அப்படின்றது வலிமை, கண்டுபிடிப்பு, நேர்த்தி. முக்கியமாக கருப்பு அப்படின்றது ஒரு வாழ்வில் மர்மம். நீங்கள் கருப்பு கலரை பிடிச்சவங்களா இருக்கீங்க அப்படின்றப்போ எப்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு நபராகவே இருப்பீங்க. எப்பவுமே பாசிட்டிவிட்டி அதிகமாக பேசிகிட்டே இருப்பீங்க. முக்கியமாக கருப்பு நிறம் வந்து இப்போ நிறத்தில் வேணால் அது கருப்பாக இருக்கலாம். நீங்கள் பெரும் நீங்கள் வந்து நிறைய பேர் கூட நீங்கள் ஒத்து போவீங்க. மோஸ்ட்லி இவங்க கிட்ட தான் பேசணும். உங்களுக்கு தனித்துவமான ஆளுமை வந்து நிறைய இருக்கும். நீங்கள் எதுலேயுமே ரொம்ப ஒரு நம்பிக்கை வாய்ந்த ஒரு நபராக இருப்பீங்க. இப்போது உங்கள் நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசுகிறீங்க அப்படின்றப்போ அவங்க ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குன்றாங்கப்போ அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் எடுத்து சொல்வீங்க. ஏதாவது அதீத ஏதாவது ஒரு விஷயத்தில் ரொம்ப அதீதமாக நம்பிக்கை வச்சுருப்பீங்க. நீங்கள் முக்கால்வாசி அதிகாரமும் நம்பிக்கையும் படைத்தவர்களாக இருப்பீங்க, சரிங்களா? இது நிறைய பேருக்கு வந்து செட் ஆகும். அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய ரகசியம் வச்சுருப்பீங்க. ரொம்ப சுதந்திரமாக இருப்பீங்க. அதே மாதிரி தனது எல்லைக்குள் மட்டும்தான் வாழ்வீங்க. மற்றவங்க யாரையும் போய் டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்க. வேலையை சரியாக முடிப்பீங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் இருந்துச்சு அப்படின்றப்ப மோஸ்ட்லி கருப்பு நிற கலர் பிடிச்சவங்களுக்கு வந்து இது வந்து இதுவாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வெள்ளை நிறம் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வெள்ளை நிறமும் பிடிக்கும் இல்லைங்களா? வெள்ளை நிறம் அப்படின்றது வந்து அது ஒரு அமைதியான வெளிப்பாடு. நீங்கள் சுதந்திரமாக பேசுவீங்க. உங்களுக்கு நீங்கள் நிறைய ஒரு சில கட்டுப்பாடுகளை வச்சுருப்பீங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செய்யணும், இதுதான் பண்ணணும்னு வச்சுருப்பீங்க. பேச்சு திறமையில எந்த பிரச்சனைக்கும் ஈஸியாக தீர்வு காணிடுவீங்க.
ரசனை அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அழகான விஷயங்களை அதிகம் விரும்பி பண்ணுவீங்க. நீங்கள் நினைத்து நினைத்தது போல் ஒரு காரியம் நடக்கல அப்படின்றப்போ உடனே மனம் சோர்ந்து விடக்கூடியவங்க. உங்ககிட்ட தன்னம்பிக்கை மற்றவங்க கிட்ட இருக்கிற வந்து இப்போ உங்களுக்கும் மற்றவங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், நீங்கள் ரொம்ப தன்னம்பிக்கை அதிகமாக வாய்ந்தவங்களா இருப்பீங்க. ஆனால் அந்த விஷயத்தை நடக்கலன்றப்போ ரொம்ப டல்லாக மாறிடுவீங்க. ஸோ வெண்மை நிறம் மோஸ்ட்லி வந்து அமைதியோட இது, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பீங்க. வெண்மை கலர் ரொம்ப பிடிச்சவங்க வந்து கொஞ்சம் ஆளுமையாக இருப்பாங்க. அதே மாதிரி அந்த வெண்மை கலர் போட்ட உடனே ஒரு கிரேட் லுக் வரும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் வெண்மை கலர் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதிரி ஆளுமை அதிகமாக இருக்கிறவங்களா இருப்பீங்க, அமைதியாக இருக்கிறவங்க இருப்பீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. முக்கியமாக நீங்கள் கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு விஷ விஷயம் எடுக்கணும்னா அதில் பயப்படுவீங்க. இந்த மாதிரி விஷயமா கூட இருக்கலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து ஊதா நிறம் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நேர்த்தி எதிர்பார்க்க, அதாவது எமோஷ்னலாக இருப்பீங்க. யார்கிட்டயாச்சும் ஒருத்தங்கிட்ட பேசுகிறீங்க பழகின்றப்ப ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவீங்க. ரொம்ப பாதுகாப்பான நபராக இருப்பீங்க. உங்கள் கூட யாராச்சும் வந்து பழகுறாங்கன்றப்ப அவங்க கூட பாதுகாப்பாக வச்சுப்பீங்க. மற்றவங்களுக்கு ஹெல்பிங் நேச்சர் உங்களுக்கு நிறைய அதிகமாக இருக்கும். நல்ல மனசு இருக்கும். புத்து கூர்மை தெளிவாக இருக்கும். யாரையும் கவனிக்காத கூட நீங்கள் கவனிச்சுப்பீங்க. மற்றவங்க யாருமே உங்களை கவனிக்கல அப்படின்னா கூட நீங்கள் அவங்கள கவனிச்சுப்பீங்க. நல்லா நுட்பமான படைப்பாற்றல் வச்சுருப்பீங்க. நல்லா எந்த ஒரு விஷயம் ரசித்து பொறுமையாக செய்வீங்க. முக்கியமாக உங்ககிட்ட கொஞ்சம் வன்மமான குணம் இருக்கும். நிச்சயமாக இது சொல்லதான் வேணும். நீங்கள் இந்த கலர் பிடிச்சிருந்தா. இப்போ நீங்கள் கிரே செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் செம்ம கூலான ஆளாக இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க. நம்பிக்கை குறிப்பு யாராச்சும் உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே கப்புன்னு பிடிச்சி வச்சுக்கின்னு அதை நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லாமல் அவங்க நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருப்பீங்க. எதிரிலும் அந்த இப்போது எதுலேயுமே ராஜதந்திரமாக இருப்பீங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் தனது நடுநிலைமையை மட்டும் இழக்கவே மாட்டீங்க. ஒழுக்கம்தான் முக்கியம்னு வாழ்வீங்க. மற்றவங்களை பாராட்டி பாராட்டும்படி நடத்துவீங்க. நீங்களும் மற்றவங்கள பாராட்டுவீங்க. இப்போ ஒருவேளை உங்களுக்கு சிகப்பு நிறம் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. சிகப்பு நிறத்தை விருப்பம் விருப்பமான கலர் நிறைய பேர் பிடிச்சிருக்கும். எதுவும் ரிலாக்ஸாக இருக்கிறத நீங்கள் விரும்புவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ரொம்ப ஆர்வமாக காணப்போ எக்ஸசைஸ் பண்ணுறது மாதிரிலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதிலும் வேகமாக இருப்பீங்க, வீரியமாக இருப்பீங்க, முக்கியமாக பாசிட்டிவாக இருப்பீங்க. இப்போ ஒரு விஷயத்தில் இல்லாமல் மாறிட்டே இருப்பீங்க. முக்கியமாக நீங்கள் வந்து உங்களுடைய விஷயத்தை நியாயப்படுத்த, இது இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் விஷயத்தை நியாயப்படுத்துறதுக்கு தான் நிறைய யோசிப்பீங்க. இப்போ நீங்கள் பிங்க் கலர் சூஸ் பண்ணுறீங்க, உங்கள் உங்களுக்கு பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றப்போ நீங்கள் விரும்பும் நபர் மீது அளவற்ற அன்பை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தழங்க நீங்கள் அவங்க மேலே அன்பை கொட்டுறதுக்கும் தய மாட்டீங்க. அவங்க அதே மாதிரி உங்களை உங்கள்கிட்ட அன்பை காட்டணுன்றது நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. ரொம்ப சிம்பிளானவங்களாக இருப்பீங்க. எல்லார்கிட்டையும் கெட்டதை நல்லதை மட்டுமே எதிர்பார்ப்பீங்க, கவனிப்பீங்க. அமைதியை அதிகம் விரும்புவீங்க. மற்றவர்கள் மீது அக்கறை செலுத்துவது ஊக்கமளிக்குது. முக்கியமாக அவங்க கிட்ட ரொம்ப நாளாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருப்பீங்க. லாங் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் உங்களுக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு ஆரஞ்சு நிறம் பிடிக்குது அப்படின்றப்போ மற்றவங்களை பாராட்டணும்னு நினைப்பீங்க, மதிக்கணும்னு நினைப்பீங்க. சுற்றி இருக்கிற நாலு பேரில் ஒருத்தர் வந்து உங்ககிட்ட எப்பவுமே உங்களை வந்து ஒருத்தராச்சும் உங்களை சுற்றி இருந்துகிட்டே இருக்கும்னு நினைப்பீங்க. நல்ல குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் பலரும் சொல்லும் கருத்துக்களை கேட்டு அதிகமாக ஆழமாக யோசிச்சுட்டே இருப்பீங்க. கடின உழைப்பாளிகளாக இருப்பீங்க. திடமான விசுவாசத்துக்குரியவர்களாக இருப்பீங்க. மற்றவங்க எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுப்பீங்க. அவங்க சொல்வதை காது கொடுத்து கேட்பீங்க. நீங்கள் ரொம்ப நல்ல பட மனம் படைச்சவங்களாக இருப்பீங்க.
இதே உங்களுக்கு நீல நிறம் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. மன அமைதியை விரும்புவீங்க, உண்மையை விரும்பக்கூடியவங்க, மற்றவங்கள பற்றியும் அவங்களுடைய தேவை பற்றியும் அதிகமாக யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதுக்கான முயற்சிகளை எடுத்துகிட்டே இருப்பீங்க. பழமைவாத நம்பிக்கைகளாக அதிகமாக இருப்பீங்க. அதாவது பழசெல்லாம் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அது மாதிரி நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிதானமான வாழ்க்கை நடத்தக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு விசுவாசமான நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. இப்போ பச்சை நிறம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மிகவும் வெளிப்படையானவங்களாக இருப்பீங்க. உங்களுடைய புகழுக்கு, அதாவது இப்போ உங்களுக்கு கஷ்டம் அனுப்பி வச்சோட போக போக உங்களால் புகழ் உங்களை தேடி வரும். குடும்பத்தின் மீது நீங்கள் ரொம்ப அக்கறையாக இருப்பீங்க. வீட்டிற்கும் சரி வெளியுலகத்துக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்ல பையனாக இருப்பீங்க, நல்ல பொண்ணாக இருப்பீங்க. சரிங்களா? வீட்டை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு தூணாக கூட நீங்கள் இருப்பீங்க. இதே உங்களுக்கு மஞ்சள் நிறம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கட்டுறதை மற்றவங்களுக்கு சொல்லி தரணுன்றது ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. உங்களோட தனித்துவமான எப்பவுமே ஏதாவது ஒரு குணம் இருந்துகிட்டே இருக்கும். தெளிவான கற்பனை இருக்கும். மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப கூச்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் பட்டுனா பட் பட்டுன்னு இறங்கி பண்ணுவீங்க. அதே மாதிரி எவ்வளோ கூச்சம் இருக்கோ அந்த அளவுல வந்து அந்த அளவு அந்த அளவு மற்றவங்க கிட்ட ஒதுங்கி இருப்பீங்க. ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும் இறங்கி நல்லா தாராளமாக பண்ணுவீங்க. நீங்கள் ப்ரௌன் கலரை சூஸ் பண்ணுறவங்களா இருப்பீங்க. அப்படின்றப்போ ப்ரௌன் கலரை பிடிச்சவங்க நல்ல நண்பர்கள், மிக ரொம்ப எளிமையாக சிம்பிளாக வாழ்க்கை வாழணும்னு நினைப்பீங்க. பண விஷயத்தில் ரொம்ப கில்லாடியாக இருப்பீங்க. உங்களோட நம்பிக்கையில் பிடிவாதமாக இருப்பீங்க. பகுத்தறிவு திறன் கொண்டவங்களாக இருப்பீங்க. முக்கியமாக நீங்கள் வெளிப்படையானவர்கள் அப்படின்றதால உங்களிடமிருந்து மறைக்க நன் நபர்களையும் உங்ககிட்டேருந்து ஏதாச்சும் மறைக்க நினைக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து விலகி தான் இருப்பாங்க. எந்த காரியத்தையும் மெதுவாக செய்யக்கூடிய ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்கும். இப்போது நம்ம பர்த்டே டேட் வச்சு எப்படி சொல்ல முடியுமோ இதே மாதிரி நம்மளை கலர்ஸ் வச்சு நம்மளால சொல்ல முடியும். இப்போ எனக்கு கருப்பு பிடிக்குதுன்றப்ப எனக்கு கொஞ்சம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். வெள்ளை பிடிக்குன்னா அதுக்கு இப்போ இந்த பதிவில் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் கனவுகள் வருது, அந்த கனவுகளோட அர்த்தங்கள் தெரியாமல் ரொம்ப குழம்பிட்டே இருக்கீங்க அப்படின்றப்போ நிச்சயம் அந்த கனவு எதுவாக இருந்தாலும் கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கனவுக்கான பதில்கள் என்றதை பதிவில் சொல்கிறேன். கனவுகள் அப்படின்றது எதிர்காலத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் நடக்க போகுதுன்றதை கூட நல்லதாகவும் கெட்டதாகவும் இருந்தால் கூட அதோட பிரதிபலிப்பாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.